ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஆன்மீக மித்ரா நேயர்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த பகுதியில் தீய கனவுகள் வாராதிருப்பதற்கும் நல்ல கனவுகள் வருவதற்கும் சொப்பன அவஸ்தையிலே இறையோடு அனுபவம் பெறுவதற்கும் நல்ல தூக்கத்திற்குமான ஒரு மருந்தினை ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் சொல்கிறது. ஸ்ரீமத் பாகவதம் மகாபுராணம் அஷ்டமஸ்கந்தம், அதாவது 8வது ஸ்கந்தம், 3வது அத்தியாயம். இதில் கஜேந்திரன் பரமாத்மனை குறித்து செய்த அற்புதமான ஸ்தோத்திரம் இருக்கிறது. நமது முன்னோர்களெல்லாம், மூத்தவர்களெல்லாம் காலையில் உறங்கி எழுந்தவுடன் கைகால நம்பிக்கொண்டு இந்த கஜேந்திர மோட்ச பகுதியை படிப்பார்கள். நிறைய பேர் மனனமாகவே சொல்லுவார்கள். என்னுடைய குருநாதர் தினமும் சொல்வதை நான் மிகச்சிறிய வயதிலிருந்து கேட்டிருக்கின்றேன். ஸ்ரீமத் பாகவதத்தின் பலஸ்ருதியும் அதைத்தான் சொல்கிறது. கெட்ட சொப்பனம் நீங்க நல்ல சொப்பனம் ஏற்படுவதற்கு அல்லது நல்ல தூக்கத்தை பெறுவதற்காக நாம் இந்த கஜேந்திரன் செய்த ஸ்தோத்திரத்தை சிரவணம் செய்வோமாகுக. தினமும் செய்யுங்கள், உங்களுக்கும் மனப்பாடமாகிவிடும். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அதிகாலையில் உறங்கி எழுந்தவுடன் கைகால் அலம்பிக் கொண்டு பல் விளக்கிய பிறகு இந்த ஸ்லோகங்களை நீங்கள் சொல்வீர்களே என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு சாக்ஷாத் ஸ்ரீஹரி பரமாத்மா பரபிரம்மத்தினுடைய அனுகிரகம் நிச்சயம் உண்டு. ஸ்ரீமத் பாகவதம் 8வது ஸ்கந்தம் 3வது அத்தியாயம். கஜேந்திர உவாச்ச. ஓம் நமோ பகவதே தஸ்மை யதயேதத்திதாத்மகம் புருஷாய ஆதிபீஜாய பரேஷாயாபிதீமகி தஸ்மை நம பரேசாய பிரம்மணே அனந்தசக்தயே அரூபாயோருரூபாய நம ஆச்சரிய கர்மணே நம ஆத்ம பிரதீபாய சாட்சினே பரமாத்மனே நமோ கிராம் விதூராய மனசச்சேதசாமபி சத்வேன பிரதிலப்யாய நைஷ்கர்ம்யேன விபஸ்சிதா நம கைவல்யநாதாய நிர்வாண சுகசம்விதே நம சாந்தாய கோராய மூடாய குணதர்மிணே நிர்விசேஷாய சாம்யாய நமோ ஜானகணாய ச க்ஷேத்ரஜ்ஞாய நமஸ்துப்யம் சர்வாத்யக்ஷாய சாட்சிணே புருஷாய ஆத்மமூலாய மூலப்பிரகிருதயே நமஹ. சர்வேந்திரிய குணத்ரஷ்ட்ரே சர்வப்பிரத்யயஹேதவே அசதாச்சாய யோக்தாய சதாபாசாய தே நமஹ. நமோ நமஸ்தே அகிலகாரணாய நிஷ்காரணாய அத்புதகாரணாய சர்வாகமாம்னாய மகார்ணவாய நமோ அபவர்காய பராயணாய குணாரணிச்சன்னசிதுஷ்மபாய தக்ஷோபவிஸ்பூர்ஜிதமானசாய நைஷ்கர்மியபாவேன விவர்ஜிதாகம ஸ்வயம் பிரகாசாய நமஸ்கரோமி அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்றார். நமோ நமஸ்துப்யம் அசஹ்ய வேக சக்தி திரயாய அகில திகுணாய பிரபன்னபாலாய துரந்த சக்தையே கதீந்திரியானாம் அனவாபியவர்மனே அப்படின்னு சொல்லி கதர்றார். அந்த கஜேந்திரன் தன்னுடைய காலை பிடித்திருக்கிற முதலையினுடைய கடியால் ஏற்பட்ட வலி தாங்க முடியாமல் ஹே ஆதிமூலா ஆதிபுருஷனே அப்படின்னு கதர்றார். பகவான் மகாலட்சுமியினுடைய வேண்டுகோளுக்கிணங்க கருடாரூடியாக பறந்து வந்து அந்த இடத்திலே இறங்கி நின்று சங்கு சக்கர கதாபத்மதாரியாய் காட்சி கொடுத்து தன்னுடைய கையினாலே இருக்கிற அந்த சுதர்சன சக்கரத்தை ஏவி முதலையினுடைய தலையை அறுத்து கஜேந்திரனை விடுவிக்கிறார்.
சில பாகவதாள் அனுபவிப்பா. பிறகு கஜேந்திரனிடம் சென்று அவனுடைய அந்த 1000 தேவமான வருஷங்களால் புண்பட்டு போயிருக்கிற காலை பிடித்து தன்னுடைய உத்தரயத்தினாலே சுற்றி கைகளாலே தடவி கொடுத்தான் என்று பக்தியின் மிகுதியினாலே அனுபவிப்பார்கள். எப்ப முதலையினுடைய வாய்க்கடியிலிருந்து அந்த கஜேந்திரன்கிறதான யானை விடுதலை அடைந்ததோ அடுத்த நிமிடமே அந்த யானை இந்திரத்யும்னன் என்கிற பாண்டிய நாட்டு அரசனாக மாறி நின்றான். அவனுக்கு அப்பொழுதே தன்னுடைய சாலோகம் அப்படிங்கிறதான வைகுண்ட பிராப்தியை கஜேந்திரனுக்கு பகவான் அனுகிரகம் பண்ணினார். இந்த கஜேந்திர மோட்சம் அப்படிங்கிற பகுதி ஸ்ரீமத் பாகவதம் 8வது ஸ்கந்தம் 3வது அத்தியாயத்திலே மேற்சொன்னபடி இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை யாரொருவன் பக்தியுடன் ஸ்ரத்தையுடன் சாட்சாத் ஸ்ரீஹரியான சத்யநாராயணான பரபிரம்மமான மகாவிஷ்ணு ஸ்ரீமன் நாராயணனை மனதிலே தரித்து தன் மனதாலே தூய்மையோடு வாக்சுத்தி மனோசுத்தியோடு இந்த கஜேந்திர மோட்ச ஸ்தோத்திரத்தை சொல்றானோ அவனுக்கு துஷ்சப்பனங்கள் ஏற்படாது, துஷ்சப்பனங்கள் பலிக்காது, நல்ல சொப்பனங்கள் ஏற்படும். காலக்கிரமத்திலே இவனுடைய பக்தியின் மிகுதியினாலே நல்ல உறக்கத்தை காண்பார். நல்ல உறக்கம் என்பது சுஷுப்தி அவஸ்தை, அது மோட்சத்துக்கு சமம்னு சொல்லுவா. அதை சொல்கிற போது அந்த அற்புதமான பிராக்யநாமக பரமாத்மான்னு சாஸ்திரம் சொல்றது. அந்த பிராக்யநாமக பரமாத்மனான ஸ்ரீஹரியை தினமும் காலையில் கைகாலலம் என்று சொன்னால் போதும். ஸ்நானம் பண்ணிட்டு தான் சொல்லணும்னு இல்லை. ஸ்நானம் பண்ணின பிறகு பூஜை ரூமில் சொன்னால் இன்னும் ரொம்ப விசேஷம். தினமும் சொல்லுங்கோ. பகவான் ஸ்ரீஹரியின் அனுகிரகத்தை பெற்று பல்லாண்டு நீடூழி வாழ வேண்டுமாய் உங்களை வாழ்த்துகின்றோம். ஹரி சர்வோத்தமன், ஹரி உங்கள் அனைவரையும் ரட்சிப்பான். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரிஹி ஓம் தத் சத்.